பாதாளத்தில் மறைந்திருந்து பக்தர்களை காப்பதற்காக தானே வெளிப்பட்ட சுயம்பு சக்தி தேவி ஆவார். இந்த வடிவை சிந்தாமணி தேவி என்ற சிற்ப சாஸ்திர நூலான சிற்ப விவேக சூடாமணி தெரிவிக்கின்றது. 100 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த அம்மனின் உற்சவர் ஊர்வலம் போனால் ஆலயத்திற்கு திரும்ப திருமேனி 6 மாதமாகுமாம். சென்னையை சுற்றியுள்ள சுமார் 70 கிராமங்களுக்கு இந்த அம்மன் வீதி உலா சென்றதாலேயே இத்தனை காலம் ஆகியுள்ளது. கோயிலை சுற்றி 7 திருக்குளங்கள் இருந்தனவாம். வீதி உலா செல்லும் அம்மன் தங்குவதற்காக வழி நெடுக 64 மண்டகப்படி இருந்துள்ளது. அம்மனுக்கு அலங்காரமும் நைவேத்தியமும் அந்தந்த கிராம மக்களே செய்வார்கள். நேர்த்தி கடன்களையும் செலுத்துவார்கள். சென்னையை சேர்ந்த பல லட்சம் மக்களுக்கு இந்த பாதாள பொன்னியம்மனே குல தெய்வமாக விளங்குகின்றாள். இந்த அம்மன் கோயிலுக்கு 7 இடங்களில் தோரண வாயில் அமைந்திருந்தனவாம். சென்னை, காஞ்சிபுரம்.